வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவாவினன்குடி என்னும் பழநி திருப்புகழ் வள்ளிமலைத் திருத்தலக் காட்சியுடன். அரிசன வாடைச் சேர்வை குளித்துப் பலவித கோலச் சேலை யுடுத்திட் டலர்குழ லோதிக் கோதி முடித்துச் சுருளோடே. அரிசன வாடைச் சேர்வை குளித்துப் பலவித கோலச் சேலை யுடுத்திட் டலர்குழ லோதிக் கோதி முடித்துச் சுருளோடே. அமர்பொரு காதுக் கோலை திருத்தித் திருநுதல் நீவிப் பாலித பொட்டிட் டகில்புழு காரச் சேறு தனத்திட் டலர்வேலின். அமர்பொரு காதுக் கோலை திருத்தித் திருநுதல் நீவிப் பாலித பொட்டிட் டகில்புழு காரச் சேறு தனத்திட் டலர்வேலின். வேலும் மயிலும் சேவலுந் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை. சுரத வினோதப் பார்வை மையிட்டுத் தருணக லாரத் தோடை தரித்துத் தொழிலிடு தோளுக் கேர வரித்திட் டிளையோர்மார். சுரத வினோதப் பார்வை மையிட்டுத் தருணக லாரத் தோடை தரித்துத் தொழிலிடு தோளுக் கேர வரித்திட் டிளைஞோர்மார். துறவினர் சோரச் சோர நகைத்துப் பொருள்கவர் மாதர்க் காசை யளித்துத் துயரற வேபொற் பாத மெனக்குத் தருவாயே. துறவினர் சோரச் சோர நகைத்துப் பொருள்கவர் மாதர்க் காசை யளித்துத் துயரற வேபொற் பாத மெனக்குத் தருவாயே. துயரற வேபொற் பாத மெனக்குத் தருவாயே. வேலும் மயிலும் சேவலுந் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை. கிரியலை வாரிச் சூர ரிரத்தப் புணரியின் மூழ்கிக் கூளி களிக்கக் கிரணவை வேல்புத் தேளிர் பிழைக்கத் தொடுவோனே. கிரியலை வாரிச் சூர ரிரத்தப் புணரியின் மூழ்கிக் கூளி களிக்கக் கிரணவை வேல்புத் தேளிர் பிழைக்கத் தொடுவோனே. கெருவித கோலப் பாரதனத்துக் குறமகள் பாதச் சேகர சொர்க்கக் கிளிதெய்வ யானைக் கேபுய வெற்பைத் தருவோனே. கெருவித கோலப் பாரதனத்துக் குறமகள் பாதச் சேகர சொர்க்கக் கிளிதெய்வ யானைக் கேபுய வெற்பைத் தருவோனே. வேலும் மயிலும் சேவலுந் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை. பரிமள நீபத் தாரொடு வெட்சித் தொடைபுனை சேவற் கேதன துத்திப் பணியகல் பீடத் தோகை மயிற்பொற் பரியோனே.
பரிமள நீபத் தாரொடு வெட்சித் தொடைபுனை சேவற் கேதனதுத்திப் பணியகல் பீடத் தோகை மயிற்பொற் பரியோனே. பனிமல ரோடைச் சேலுகளித்துக் ககனம ளாவிப் போய்வரு வெற்றிப் பழநியில் வாழ்பொற் கோமள சத்திப் பெருமாளே. பனிமல ரோடைச் சேலுகளித்துக் ககனம ளாவிப் போய்வரு வெற்றிப் பழநியில் வாழ்பொற் கோமள சத்தி பெருமாளே. பழநியில் வாழ்பொற் கோமள சத்திப் பெருமாளே. வேலும் மயிலும் சேவலுந் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை வேலும் மயிலும் சேவலும் துணை.